எனது அருமை சகோதர சகோதரிகளே, இளையோரே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். எவ்வாறு இயேசு கடவுளுடைய முகமாக, கடவுளுடைய மனித முகமாக திகழ்ந்தாரோ, அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நாமும் கடவுளின் முகங்களாக இந்த பூவுலகில் மலர வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற ஆவலையும் இந்த திருவிழா நமக்கு தூண்டுகின்றது. ஏன் நாமும் கடவுளின் முகமாக இருக்கக்கூடாது? இந்த சவாலை மேற்கொள்வோம். இந்த சவாலை மேற்கொள்கின்ற போது நமது வாழ்வால் பிறருடைய வாழ்வும், நமது வாழ்வால் இந்த சமுதாயத்தின் நிலையும் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. புலருகின்ற இந்த புத்தாண்டு நமக்கு புத்துணர்வையும் புது வழிமுறைகளையும் காட்டட்டும். அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்.
எமையாளப் பிறந்த என் தெய்வமே, இமை மூடி தூங்கு என் செல்லமே.